குலதெய்வத்தோட அருளை துல்லியமாக காட்டும் பத்து அறிகுறிகள். அது என்னங்க துல்லியம்? என் சாமியோட அருள் எனக்கு நிறக்க நிறக்க இருக்குங்க. அப்போ எனக்கு எது மாதிரியான பத்து அறிகுறிகள் இருக்கும் அப்படிங்கிறதான் இன்னைக்கு நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். முதல் அறிகுறி, என் சாமியை என் உடம்புல எல்லா நாட்களையும் நான் உணரலை அப்படின்னாலும் வெள்ளி செவ்வாய் அல்லது பௌர்ணமி அமாவாசை அல்லது என் தெய்வத்துக்கு பிடித்த ஏதாவது ஒரு நாள், சனிக்கிழமையாக இருக்கலாம், ஏதாவது ஒரு நாளில் என் தெய்வத்தை நான் முழுமையாக உணருவேன், முழுமையாக உணருவேன், சந்தோஷமா இருப்பேன். எனக்கு என்னுடைய ஏதோ ஒரு விதத்துலையாவது என்னுடைய தெய்வத்தை நான் உணர்ந்துக்கிட்டே இருப்பேன். எனக்குள்ள ஒரு சக்தி கிடைச்ச மாதிரி இருக்கும். இதுதான் முதல் அறிகுறி. ரெண்டாவது அறிகுறி, என்னுடைய தெய்வத்துக்கு எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கு, என் தெய்வத்துக்கு ஏதாவது ஒரு இடையூறு இருக்கு அப்படின்னு எதுவாக இருந்தாலும் எனக்கு கனவுல காட்டி கொடுத்துரு. என்னை தூங்க விடாது, என்னை தூங்கவே விடாது. இதுதான் நடக்குது. அப்படியே எனக்கு நானே தெய்வத்தை மறந்துட்டு தெய்வம் சொல்றதை நான் புரிஞ்சுக்கல அப்படின்னா என்னுடைய குறவலைய கூட பிடிச்சி சொல்ல வேண்டிய விதத்துல எனக்கு சொல்லிக் கொடுக்கும். ஏன்? நல்ல விஷயங்களை அந்த இடத்துல துணையா நிற்கிற அந்த வாகனம் தான் அந்த அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள். அதனால புரியலையா புரியிறபடி சொல்லிக் கொடுக்கும். ஒரு கனவு, ஒரு விஷயத்த கனவுல காட்டி கொடுக்குது, அதை நமக்கு சரியா புரிஞ்சுக்க முடியல அப்படின்னா அது வேறு விதத்துல காட்டி கொடுக்கும். மறுபடியும் மறுபடியும் புரியலன்னா அது கோவப்பட்டுரும். கோவப்பட்டு இதுதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபமா கூட நமக்கு புரிய வச்சிடும். இது ரெண்டாவது குலதெய்வ அருள் துல்லியமா உடம்புலையோ அல்லது நமக்கு கிடைக்கிற அறிகுறிகள் தான் இன்னைக்கு அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ரெண்டாவது. மூணாவது, எல்லையில நடக்கிற பிரச்சனைகளை எப்படி சொல்றது அப்படின்னா நம்மளை வச்சு சரி பண்ணி கொடுக்கும். இப்போ நான் இருக்கேன், என் குலசாமியோட அருள் எனக்கு கிடைக்குது அப்படின்னா எனக்கு ஒரு அதிகாரத்தை கொடுத்துரும். நான் போனா அல்லது அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் வந்தால் அந்த பிரச்சனை சரியாகும். தீராத பிரச்சனைகள் கூட தீந்துரும். பல நூறு வருஷங்கள் தீராத பிரச்சனைகள் கூட தீந்துரும். யாரு? அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி. ஏன்னா அந்த தெய்வமே வந்து அந்த இடத்துல நின்னமா அன்னைக்கு ஒரு சாமி வந்து, ஏங்க நான் வந்து பொய்யா சாமி ஆடுறவங்கள அல்லது என் மேல நான் தான் ஆடுறேன் அப்படிங்கிறவங்கள பத்தி நான் பேச வரல. உண்மையான தெய்வம் நூத்துக்கு நூறு சதவிகிதம் யாரு மேல வருதோ, அந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவங்கள பத்தின விஷயங்களை தான் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். அவங்க மேல அந்த சாமி வந்துச்சு அப்படின்னா எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க போய் தீர்த்து கொடுத்துருவாங்க. ஒரு சொல், அந்த சொல்லு அந்த இடத்துல ஜெயிக்கும். அவங்க சொல்ற அந்த சொல்லு, அந்த சொல்ற வாக்கா விழுகும். யாரும் எதிர்த்து சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவு அந்த நாவுல அந்த சக்தி இருக்கு, அந்த சொல்லுக்கு அந்த அளவு வலிமை இருக்கு. இது மூணாவது. சரிங்க. நாலாவது, குலதெய்வம் இருக்குல்ல, குலதெய்வங்களோட உடன் தெய்வங்கள் இருக்குல்ல, எல்லா தெய்வங்களை பத்தின விஷயங்களையும் காட்டி கொடுக்கும். அண்ணன் தம்பி தெய்வம், அக்கா தம்பி, அக்கா தங்கச்சி, அம்மா மகன், இது போன்று மாமன் மைத்துன, இது போன்ற தெய்வங்களோட எல்லாத்தையும் அதனுடைய பிறந்த கதை, வளர்ந்த கதை, வரலாறு, அந்த சாமியோட நிலைப்பாடு, அந்த சாமி எப்படி அந்த ஆதி முன்னோர்கள் எப்படி கும்பிட்டு இருக்காங்க, அந்த சாமிக்கு எது தேவை, எது சைவ தெய்வம், எது அசைவ தெய்வம், எது காவல் தெய்வம், என்னென்ன தெய்வம் அப்படிங்கிறது எல்லாத்தையும் ஒரு சாமி வந்தா கூட அந்த சாமியாடிக்கிட்ட துல்லியமா படம் போட்டு காட்டுற மாதிரி காட்டி கொடுத்துரும். இது நாலாவது. அஞ்சாவது, அந்த தெய்வத்தை சுமக்கிற அந்த சாமியாடி, அந்த குலதெய்வ அருள் பெற்ற அந்த அன்பரோ அந்த குலமக்களோ யாராக இருந்தாலும் அவங்கள தொடணும் அப்படின்னா அவங்க சாமியை தாண்டி நிற்கணும். எவ்வளவோ தீவினைகள், எவ்வளவோ ஏவல், எவ்வளவோ பிரச்சனைகள், சூதுகள் எல்லாமே நம்மளை சூழ்ச்சிகள் நம்மளை தேடி வருங்க. அதுக்கு முன்னாடி சாமி நிற்கும். யாராக இருந்தாலும், வெளியாளா யாரா இருந்தாலும் அந்த தெய்வம் சரியான தண்டனை கொடுத்துரும். ஆனா தன்னுடைய உள்ள ஆளா இருந்தா தெய்வம் எதிர்த்து அதை சண்டையிட முடியாம அந்த இடத்துல கொஞ்சம் அன்பால கட்டுப்படுறதுனால ஒரு சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். இது அஞ்சாவது. இது புரியும் நினைக்கிறேன். எப்படி சொல்றது அப்படின்னா, தாம் புள்ளையே தப்பு செய்து அப்படின்னா தாம் புள்ளைய தண்டிச்சா புள்ள காயப்படும், புள்ள பாதிக்கப்பட்டுரும், பிள்ளையோட குடும்பம் பாதிக்கப்பட்டுரும்னு அந்த பார்வையை கோபக்குரிய காட்டாம போகும்போது தாம் பிள்ளையால வர்ற அந்த ஒரு சில வினைகளாக இருந்தாலும் ஒரு சில செயல்பாடுகள் இருந்தாலும் அந்த தெய்வத்தை சுமக்கிற சாமியாடிய கொஞ்சம் சாக்கியம், கொஞ்சம் கஷ்டப்படுத்தும்னு சொல்ல வரேன். புரியுறவங்களுக்கு புரியுங்க. இது அஞ்சு. சரிங்க. ஆறாவது, குலதெய்வ எல்லை இருக்குன்னு வைங்களேன். அந்த குலதெய்வ எல்லையில சுற்றி இருக்க மக்க எல்லாம் சகல மரியாதையை அந்த மக்களுக்கு கொடுக்கும். எப்பா என்னப்பா நீங்க கோவிலுக்கே வர மாட்டீங்க, உங்களை பார்க்கவே முடியலையே, நீங்க வந்தா தாப்பா கோவிலே நல்லா ஜெகஜோதியா இருக்கு, நல்லா இருக்கு, நீங்க அப்படி பண்ணி அப்படிங்கிற மாதிரி அந்த நல் வாக்குகளை நமக்கு வாங்கி கொடுக்கும். யாராட்டு யார்கிட்ட இருந்து மேன்மக்கள் இருப்பாங்களோ அந்த குலதெய்வம் சார்ந்த அந்த சுற்றி இருக்கிற மக்கள், அதே சமயம் தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் யாராக இருந்தாலும் எல்லாராலையும் நீங்க உணரப்படுவீங்க, கணிக்கப்படுவீங்க, நீங்க போற்றப்படுவீர்கள், அவங்களுடைய நன்மதிப்பை கொடுப்ப பெறுவீங்க. அதுக்கு காரணம் உங்க மேல வர்ற சாமி. சரிங்க. இது ஆறாவது. ஏழாவது, உங்க மேல ஒரு சாமி வருதுங்களேன், அந்த தெய்வத்தை போலயே உங்க மேல சாமி வரும்போது நீங்க அவதாரம் எடுப்பீங்க. என் மேல சாமி வருது அப்படின்னா, என் மேல சுடலமாடை வர்றாரு அப்படின்னா சுடலமாடை மாதிரியே நிற்பேன். என் மேல பேச்சு வருதா பேச்சு மாதிரி நிற்பேன். என் மேல சின்ன வர்றாரா, என் மேல சங்கிலி கருப்பை வர்றாரா, நுண்டி கருப்பை வர்றாரா, சோனைய வர்றாரா, அக்கினி வீரபத்திரன் வர்றாரா, அங்காள ஈஸ்வரி வருதா, தாய் ராக்காய் வருதா, எந்த தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வங்களோட அம்சங்கள் அப்படியே எனக்கு வெளிப்படும். புரியுற மாதிரி சொல்றேன். ஒரு சாமி வந்துச்சு அப்படின்னா அந்த சாமிக்கு அடையாளமா ஒரு சில நிகழ்வுகள் நடக்கும். ஒரு சில தெய்வங்கள்லாம் மேகத்தை அறுவடை செஞ்சு மழையை கொடுக்குற சாமி இருக்கும். அந்த சாமி வந்தா மழை வரும். அந்த சாமி வந்து அந்த தெய்வத்தோட வாகனம் வந்து நிற்கும். அந்த சாமி வந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல தேவையான அனைத்து அடையாளங்களும் அனைத்து அசரீத வாக்குகளும் அனைத்து வாகனங்களும் தெல்ல தெளிவா அந்த இடத்துல காட்டி கொடுக்கும். இது ஆறாவது. சரிங்க. ஏழாவது, ஒரு பெண் தெய்வம் இருக்குன்னு வைங்களேன். ஒரு பெண் தெய்வத்தை எல்லா தெய்வத்துக்கும் கொடுத்துட்டோம். ஆனா ஒரு பெண் தெய்வத்தை நாம வணங்க மறந்து மறந்துட்டோம். அந்த பெண் தெய்வம் என்ன பண்ணும் தெரியுமா? இந்த அருள் பெற்று இருக்காங்கல்ல அந்த சாமியாடி, அவங்ககிட்ட போகும். அவங்ககிட்ட போய் நீ எல்லாத்தையும் பார்த்து நீ என்ன ஏன் பார்க்கல, உரிமையோட கோவப்படும். குலதெய்வ அருள் நான் பெற்றிருக்கேன், யார்கிட்டையும் போகாது, என்கிட்ட இருந்துச்சு உங்ககிட்ட இருந்துச்சுன்னா உங்ககிட்ட வரும். நீ எல்லாத்துக்கும் பார்த்த, நீ எல்லாத்துக்கும் செஞ்ச, தேவையானதை கொடுத்த, நீ எனக்கு ஏன்டா செய்யலை அப்படின்னு உரிமையோட கோவப்படும், உரிமையோட கோவப்படும். சரிங்க, இது ஏழாவது. எட்டாவது எப்படி சொல்றது அப்படின்னா, ஆயிரம் பேர் வந்தாலும் அவங்களை எதிர்த்து நின்று சத்தியத்தின் பக்கம் நிற்கிற வலிமையை கொடுக்குங்க. ஆயிரம் பேர் பணம், பொன், பொருள், ஆசை எது கிடைச்சாலும் யா யாராலையும் அவங்கள சாய்க்க முடியாது. அந்த நீதியின் பக்கம் நீங்க நின்னீங்க அப்படின்னா உங்களை யாராலையும் சாய்க்க முடியாது. அதிகாரத்தினாலும் பெரும்பெரும் பெரும்பெரும் என்ன சொல்றது அப்படின்னா ஒரு அச்சுறுத்தனாலும் யாராலையும் உங்களை சாய்க்க முடியாது. அதற்குரிய மனோபலத்தை உங்களுக்கு அந்த சாமி கொடுத்துரும். அந்த குலதெய்வ அருள் முழுமையா துல்லியமா இருக்கிறாங்கல்ல அவங்களுக்கு கொடுத்துரும். சரிங்க, இது எட்டாவது. ஒன்பதாவது, அந்த கோவில் காவல்காரனே நீங்க தாங்க. உங்க மேல ஒரு ஆண் தெய்வமோ பெண் தெய்வம் வருது அப்படின்னா அது காவல் தெய்வமா இருந்துச்சு அப்படின்னா உட்காந்துருவீங்க. அந்த கோவிலை விட்டு அணு அளவு கூட அசைய மாட்டீங்க. ஏய் கோவில் அது தப்பு நடக்குதாப்பா, ஏய் கோவிலே இல்லை ஆலயமே அழிய போகுது, இனி நான் இந்த இடத்துல நான் உட்காருவேன், உட்கார்ந்ததை நான் சரி பண்ணுவேன், என்னைய அசைக்க முடியாது, இந்த எல்லைக்கே நான் தான் காவல் அப்படிங்கிற மாதிரி உங்களை அந்த சாமி அங்கே ஊண்டி நிற்க வைக்கும். காவக்காரனை அந்த இடத்துல நிற்க வைக்கும். ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த அளவு சாமி உங்களுக்கு நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அதிகாரத்தை கொடுத்துரும். ஏன் அப்படின்னா நீ சரியா நீ நிக்கலைன்னா என் இருக்கிற எல்லையும் அழிஞ்சிரும்டா, இருக்கிற சக்தியும் மாறிடும்டாங்கிற ஒரு காலகட்டம் வரும்போது நூற்றுக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் சக்தியை கொடுத்து ஊண்டி நில்றா நிற்க வச்சிடும். இது ஒன்பதாவது. சரிங்க. பத்தாவது, இதெல்லாம் நான் சரியா இருக்கேன்னு வைங்களேன், அந்த சாமிக்கு நான் நேர்மையா இருக்கேன்னு வைங்களேன், அந்த தெய்வத்தோட எப்படி சொன்னால் பட்டத்து அரசன் நான் தான், நீங்கள் தான் சாமியாடி தான். என் புள்ள மேலே நான் தொட்டனப்பா, என் புள்ள மேலே நான் வந்தேன், அவன் எனக்கு மேலே எல்லா விஷயத்துலையும் நின்று என் பிள்ளைகளை வழி அணைச்சு நான் கொண்ட குணத்தை விட மூணு மடங்கு அதிகமாக கொண்டு அழகா நின்றுட்டான்டா, அவன் தான்டா என் பட்டத்து அரசன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு பட்டம் சூடுங்க. உங்கள் சாமி உங்களை தூக்கி தலையில வைக்கணும். சத்தியத்தின் பக்கம், நீதியின் பக்கம், நேர்மையின் பக்கம் நீங்கள் நின்று எதை பற்றியும் தான் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, தான் மக்க கஷ்டப்படக்கூடாது அப்படிங்கிற அந்த எண்ணத்தோட, நல்ல அழகான எண்ணத்தோட நீங்கள் அதை வந்து வணங்கி வந்தீங்க அப்படின்னா உங்களை தூக்கி உங்கள் சாமி தலையில வைக்கும். இதுதான் உங்கள் குலசாமி குலதெய்வ அருள் உங்ககிட்ட இருக்கா, உங்ககிட்ட காட்டி கொடுக்குற துல்லியமான பத்து அறிகுறிகள் நான் அறிஞ்சது அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.